ஓம் மகா நமக குரு வாழ்க சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி புலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மகர ராசிக்கான வீடியோ இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டானது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்பாக ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்ல விரும்புகிறேங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு போல ஒரு வருடமும் எனக்கு அமைந்தது இல்லை அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர்கள் யாருன்னா இந்த வருடத்துல மகர ராசி என்பர்களா இருக்க முடியும் எதுக்காக சார் எடுத்த உடனே இந்த விதிகளை சொல்றேன் அப்படின்னாக்கா இந்த மகர ராசி வாழ்க்கையில் தான் மிகப்பெரிய ஒரு ஏ ஏற்றங்கள் இறக்கங்களை சந்திச்சிட்டு இருக்கீங்க என்று சொல்லணும் கடந்த ஒரு நான்கு வருட காலமாகவே குடும்பத்தில் ஒரு மன நிம்மதி கிடையாது மன சந்தோஷங்கள் கிடையாது எது செய்தாலும் தடைகள் தாமதங்கள் வம்பு வழக்குகள் சட்ட சிக்கல்கள் மன நிம்மதி குறையிறது பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது கடன்கள் அதிகரிக்கிறது உற்றார் ஒரு பகை பாராட்டுறது இதை நார்மலா நான் சொல்லி முடிச்சுட்டேன் இதை அனுபவிச்ச உங்களுக்கு மட்டும்தான் இதோட வருத்தங்கள் தெரியும் இருக்குதிங்க இது காரணம் என்ன சார் இந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு இழப்புகளை சந்திச்சிட்டோமே நல்லா தான் சார் தொழில் போயிட்டு இருந்தது அந்த தொழிலெலாம் இறக்கங்கள் ஆகி போச்சு தொழில் எல்லாமே நட்டமாகி போச்சு சொந்த பந்தங்கள் எல்லாமே விட்டு விலகி போயிட்டாங்க குடும்பமும் பிரிந்து வந்துருச்சு கடன் சமயம் அளவுக்கு மீறி போயிடுச்சு இனிமேல் நான் வாழ்க்கையில் முன்னேறுவேனா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியான நிகழ்வுகளை நோக்கி நான் நின்றுட்டு இருக்கேன் வாழ்க்கையில் வெற்றி பெறுவனான்னு ஒரு இயக்கத்தில் நிற்கக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு நான் தெளிவாக சொல்ல வரேங்க இது ஒரு மனிதன் ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு வாழ்நாளில் அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நீங்களும் தான் சொல்லணும் இருதிங்க என்ன காரணம் சார் ஏழரை சனின்றது உண்மைதான் எல்லா மனிதர்களுக்கும் அப்படி தானே இருக்காங்க அப்படின்னாக்கா ஏழரை சனின்றது உண்மையான விஷய விஷயந்தான் இது முன்ஜென்ன கருமாவின் தொடர்புகள் ஒரு மனிதன் ஜென்மத்தில் செய்த புண்ணியத்தை தவிர்த்து பாவங்கள் ஒரு மனிதன் ஒரு எறும்ப வித்திச்சாலும் பாவம் பாவமே அந்த பாவத்துக்கான தண்டனைகள் ஒரு மனிதன் இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சு தான் தீரணுன்ற விதிங்க அப்போ கடந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கடந்த ஏழு வருட காலமாக குடும்பத்தில் பல்வேறுபட்ட கஷ்டத்தை சந்திச்சிங்க அது மட்டும் போதாதுன்னு பார்த்தீங்கனாக்கா இழப்புகள் ரொம்பவே இருந்தது இதுக்கு காரணம் முன்ஜென்னம் க நான் நல்லா தானே சார் எல்லா மனிதனுக்கும் நல்லது தான் செய்துட்டு இருக்கேன் எந்த மனிதனையும் நான் தீங்கு செய்யலை எவனையும் எதிர்த்து பேசல நான் தன் மேலே உண்டு தான் பழப்பணுன்ற மாதிரி இருக்கும் ஆனால் எல்லாமே நம்மளை பிரச்சனைக்குரிய நபர்களாக சொல்லிட்டு இருக்காங்க இதுக்கு காரணம் என்னன்னா முன்ஜென்னத்தை செய்த த விளைவாக இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்டு இந்த விதிகள் தெளிவாக சொல்ல வரங்க இந்த நேர காலகட்ட வரலும் நீங்கள் உங்களை விட்டு விலகி போகலை ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகுதான் இந்த சனி பகவான் முழுமையாக உங்களை விட்டு விலக போறார் அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு ஒரு மூன்று வருட காலகட்டங்கள் குறிச்சு வச்சீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு காலகட்ட வரலும் நீங்க எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனைவாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்வு குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறது இதை மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளானது உருவெடுக்க போகுதுன்னு மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க இனிமேல் பிரச்சனைகளோ வம்பு வழக்குகளோ சட்ட சிக்கல்களோ எதுவுமே கிடையாது இழந்ததெல்லாம் மீண்டு வர போகிறீங்க முக்கியமாக இந்த மகர ராசி என்பர்களுக்கு எனக்கு நிரந்தரமான வேலை ஒன்று கொடுத்துட்டா போதும் சார் நான் அந்த வேலையை வச்சு பொழைச்சிக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்புகள் மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி பிறகு உங்களோட வீட்டின் வாயில் கதையை தட்டும் அதே போல் நான் வெகு நாட்டலா படிச்சுட்டு இருக்கேன் சார் அரசு உத்தியோகம் கிடைக்கும் கிடைக்கும் படிச்சுட்டு இருக்கேன் ஆனால் எதுவுமே கிடைக்க மாட்டேன்றது எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கன்ஃபார்ம்டா தெளிவாக சொல்ல வரங்க இந்த வருட காலகட்டத்தில் அரசு உத்தியோகம் உங்களோட வீட்டின் வாயில் கதைக்கு தட்டியே தீரும் அரசு உத்தியோகத்துக்காக முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக வெற்றி பெற போறீங்க சார் நான் சொந்த தொழில் செய்துட்டு இருந்தேன் சார் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருந்தோம் ஆனால் அந்த நிறுவனம் பெரிய லெவலில் திவாலாகி போயின்ட்டுருக்க பார்க்க முடியுது இதே நிறுவனத்தை என்னால் மீட்டு கொண்டு வர முடியுமா இல்லை இழந்தது இழந்தது தானா அப்படின்னு எண்ணக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக சொல்ல வரேங்க மார்ச் மாதத்து பிறகு இதே நிறுவனம் மிகப்பெரிய ஒரு லெவல்ல உச்சத்தை தொடக்கூடிய ஒரு நிறுவனமாக உருவாகும் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வளர்ச்சிகள் பெருகும் அது முக்கியமா வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி செய்ய சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் அதனால சொந்த தொழில கொடிக்கட்டி பரப்பிங்க தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு நான் நாய் மாடி உழைச்சிட்டு இருக்கணும் தவிர சார் எனக்குன்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கவே கிடையாது ஏதோ கூலிக்கு உழைக்கிற மாதிரி உழைச்சிட்டு இருக்கேன் நான் இந்த இடத்த விட்டு விலகி போயிடலாமா இதே இடத்துல தான் வேலை செய்யலாமான்னு சொல்ல கேட்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வரேங்க வாய்ப்புகள் கிடைச்சால் இந்த நேரத்தில் இடத்த மாற்றிக்கணும்னா கண்டிப்பா இடத்த மாத்திக்கோங்க இல்ல அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் இருபத்தி தேதி பிறகு அதே நிறுவனம் உங்களுக்கு பதவி உயர்வுகளும் ப பண உயர்வுகளும் ஏற்படுத்தி சம்பள உயர்வுகளும் ஏற்படுத்தி கொடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்ப அந்த வாய்ப்புகள் கிடைச்சா அதையும் பயன்படுத்திக்க கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டுக்கு பிறகு உங்களோட தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க இல்லை சார் நான் இங்க இருந்து எல்லாமே இழந்துட்டேன் சார் இங்க இருந்து என்னால சம்பாதிக்க முடியாது சார் இந்த கடன்கள் இத்தனை கோடி ரூபாய் கடன்லாம் என்னால் என்னால அடைக்க முடியாது வாய்ப்புகள் கிடைக்குமான்னு நினைச்சு எதிர்பார்த்துட்ருக்கேன் இருக்கேன் சார் வெளிநாடுகளுக்கு எனக்கு வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னாக்கா கன்ஃபார்ம்டா இந்த நேரத்துல உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சனி செல்ல இருக்கார் இந்த மூன்றாம் இடம் தான் உங்களோட வாழ்க்கையில வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் அது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அடுத்த மூணு வருட காலத்துக்கு உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறேன் அப்போ மூன்றாம் இடமானது நீர் ராசியாக இருக்கனால மூணு ஏழு ஒன்பது பன்னெண்டாம் இடத்தில் கிரகம் நின்று அவனுடைய தசாபதி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகம் விட்டு வெளியூர் வெளிமாநல் வெளிநாடு தொடர்பு ஒன்று விதி அப்போ அந்த விதிகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒத்து ஒத்து வரதை பார்க்க முடியுது அதனால நீங்க மகர ராசி என்பர்களா இருந்தால் வெளிநாட்டுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பா முயற்சி எடுத்து பாருங்க அங்கே போனீங்கன்னாக்கா இந்த மூணு வருட காலத்தில் எத்தனை கோடி ரூபா கடந்தா இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அதுக்கு பின்னர் அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள் கூட உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுதுங்க அதனால மகர ராசி இந்த ஆண்டு ஒரு உன்னதமான ஒரு ஆண்டு வாழ்க்கையில எந்த அளவுக்கு இழந்துட்டீங்களோ அந்த அளவுக்கு டேர்னிங் பாயிண்ட் திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டா இருந்துட்டு முயற்சி எடுத்து பார்த்தா வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் உருவாகும் சார் வண்டி வானத்தல தடைகள் ஏற்பட்டு உடல் ரீதியா பாதிக்கப்பட்டு முடமா போதிக்கு உட்காந்துருக்குமே சார் அதுல விட்டு மீண்டு வந்துருமா அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மார்ச் மாசத்துக்கு பிறகு வண்டி வாகன மீண்டு வந்துருவீங்க வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி தரும் வெகு குழந்தை குழந்தையே இல்லை சார் குழந்தைக்காக காத்துட்டு சார் குழந்தை இங்க போய் பார்த்தா அந்த கோயிலுக்கு போக சொல்றாங்க அங்க போய் பார்த்தா இன்னொரு கோயிலுக்கு போக சொல்றாங்க கோயில் கோயில்னு சுத்துறேன் ஆனா எந்ததையும் கண் கண் திறந்து பார்க்கல என்னோட ஜாதக ரீதியா விதிகள் இருக்கானாக்கா ஒரே ஒரு வார்த்தை சொல்ல விரும்புறேங்க மகர ராசி அன்பர்களாக இருந்திருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதிக்குள்ளார உங்களுக்கு குழந்தை தரித்தே தீரணும்னு விதிங்க அப்படி தறிக்கலை அப்படின்னாக்கா கணன் உறவு இரவு ஒரு ஜாதகத்தில் ஏதோ தோஷங்கள் இருக்கிறத பார்க்க முடியும் அதனால் உங்களோட சுய ஜாதகத்தில் புத்தரை பேருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு சுய ஜாதத்தை எடுத்து புத்தரை பேருக்காக பார்த்துங்க ஏதாவது தடைகள் இருக்குன்னா அது சார்ந்த கோயில்கள் எதுன்றது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டான கோயில் என்ன கிரகமோ அந்த கிரகம் சார்ந்த கோயில்களுக்கு மட்டும் போய் பரிகாரத்தை மட்டும் சரியான இதில் செய்துட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்குள்ளாரே உங்களுக்கு குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருந்துட்டுருக்கு இருக்கு இல்லை சார் திருமணமும் ஆகலை சார் திருமணத்துக்காக வெகு நாட்களாக காத்துட்ருக்கேன் பார்க்காத பொண்ணு கிடையாது பார்க்காத பையன் கிடையாது வரணுலாம் வந்துட்டு தான் இருக்குது போயிட்டு தான் இருக்குது ஆனால் நிரந்தரமே அமைய முடியல சார் ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போயிட்டுருக்கு எனக்கு திருமணம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு கன்ஃபார்மாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதத்துக்குள்ளாரே கன்ஃபார்மாக உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு திருமணத்துக்கான முயற்சி எடுக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்ற இந்த நேரத்தில் அதுக்கான முயற்சிகள் எடுக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும் அதே வேளை காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா படிக்கக்கூடிய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நூலில எனக்கு தடைபட்டு போச்சு சார் ரெண்டு மார்க்கில் போயிடுச்சு மூணு மார்க்கில் போயிடுச்சு எனக்கு அடுத்த அரசு உத்தியோகம் இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பா படிப்பும் தெளிவாகவும் இருக்கும் அரசு உத்தியோகம் உங்களுக்கு வீட்டுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் இருந்தீங்க ஆறாம் இடம் ருணம் ரோகம் சத்துரு எதிரி பகை கடன் சொல்லக்கூடிய இடங்க அப்ப ஆறாம் இடத்துல இன்னைக்கு குரு பகவான் வருகின்ற இரண்டாயிரத்தி ஆறாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத காலகட்டத்தில் பிறகு குரு பகவான் பயிற்சியாக போகிறார் அப்போ கடன் பிரச்சனையிலேருந்து முழுமையாக மீண்டு வர போகிறீங்கன்ற விதிங்க எத்தனை கோடி ரூபா இருந்தாலும் கடன் அடைச்சிருவீங்க கவலைப்பட வேண்டாம்ன்ற விதிங்க அது முக்கியமாக இந்த நேர காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் சொந்த தொழிலில் கட்டி பறக்க போகிறீங்கன்ற விதிங்க அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் இதுக்கு முன்பாக நடந்த நிகழ்வுகளை பற்றி மறந்துடுங்க இதுக்கு பிறகு உங்களோட வாழ்க்கையில் ஒரு வளர்ச்சிகள் ஏற்ற போகிறீங்க என்று மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க அதே வேளையில் உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் எடுத்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துங்க ஏழு சனி முழுமையா உங்களை விட்டு விலகப்போது இந்த ஆண்டுல இருந்து இந்த ஆண்டு மே மா மார்ச் மாதத்துல இருந்து அதுக்கு பிறகு நீங்க வச்சதா ராஜான் இருப்பீதீங்க கடனை பத்தி கவலைப்பட வேணாம் மீண்டு வந்துருவீங்க வெற்றி பெறுவீங்க என்று மட்டும் ஆணைத்தனமா சொல்ல விரும்புறேன் சீரும் சிறப்பமாவே இருப்பீங்க நலமா இருப்பீங்க நன்றி வணக்கம்